தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் இந்திய அரசாங்கத்திற்கு எதிராக செயற்படவில்லை என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். மாவீரர் நாளில் அவர் ஆற்றிய உரைகளின் ஊடாக அதனை புரிந்து கொள்ள முடியும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஆளுக்கொரு மரம் நடுவோம், நாளுக்கொரு வரம் பெறுவோம் என்ற தொனிப்பொருளில் வடமாகாண மரநடுகை மாதம் நேற்று வெள்ளிக்கிழமை தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக இந்தியா தமிழ்நாடு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் கலந்து கொண்டிருந்தார். மங்கள விளக்கினை மாவீரர் இனியவரின் மகள் ஏற்றி வைக்க தொடக்க உரையினை பசுமை இயக்கத்தின் தலைவர் பொ. ஐங்கரநேசன் ஆற்றினார். தொடர்ந்து உரையினை அரசியல் ஆய்வாளர் நிலாந்தன் ஆற்றினார். அதனைத் தொடர்ந்து யாழ் பல்கலைக்கழக முன்னாள் தமிழ்துறை தலைவர் பேராசிரியர் சிவலிங்கராஜா உரையாற்றியதுடன் அதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் முனைவர் தொல் திருமாவளவன் சிறப்புரையாற்றினார்.
பேச்சுவார்த்தைக்கு அழைத்த போதும் சரி, அதற்கு முன்பும் சரி, அதற்கு பின்பும் சரி, IPKF வந்த நிலையிலும் சரி, அதை எதிர்த்து யுத்தம் நடத்திய போதும் சரி, இந்திய அரசை ஈழத் தமிழர்களுக்கு எதிரான ஒரு சக்தி என்று எந்த இடத்திலும் அவர் பதிவு செய்யவில்லை. உணர்ச்சி வயப்பட்டு கூட அவர் அப்படி எந்த இடத்திலும் பேசவில்லை. ஆதங்கப்பட்டு இந்திய அரசு இப்படி எங்களுக்கு துரோகம் செய்யலாமா என்று கூட அவர் பதிவு செய்யவில்லை. அவருக்கு ஒரு புரிதல், உலகத்தில் எத்தனையோ பல நாடுகள் இருந்தாலும் ஏதேனும் ஒரு நாடு நமக்கு ஆதரவு தெரிவித்தால்தான், துணை நின்றால்தான், ஒத்துழைத்தால்தான் நம் நோக்கம் நிறைவேறும் என்கிற போது, அப்படி ஒரு நாடு இந்த பூகோள வரைபடத்தில் உண்டு என்றால் அது இந்தியாவாக மட்டும்தான் இருக்க முடியும். இந்தியாவால் மட்டும்தான் முடியும். இந்தியா நம்முடைய நோக்கங்களை ஏற்றுக்கொண்டால்தான், நம்முடைய அரசியலை ஏற்றுக்கொண்டால்தான் அது வெற்றிகரமாக அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும். இது எழுதப்படாத விதி, தவிர்க்க முடியாத விதி. இதை உணர்ந்தவர் அண்ணன் பிரபாகரன் அவர்கள்.